என்னப்பா, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாப்பா, போயிட்டு வந்துட்டேன். அப்பா, எனக்கு புது பேகு, புது லஞ்ச் பாக்ஸு, புது வாட்டர் can எல்லாம் வேணும்.
அதெல்லாம் உனக்கிட்ட ஏற்கனவே இருக்குமே.
அதெல்லாம் பழசாகி போச்சு, எனக்கு புதுசா தான் வேணும்.
ஸ்கூல் ஓபன் பண்ணதும் போதும் bag, lunch box, water can, dress, bus fees, school fees, அப்பப்பா எத்தனை சமாளிக்கிறது.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் புதுசு வாங்கி வந்துக்கிறாங்க, அதனால எனக்கும் புதுசு வாங்கி கொடுத்தா தான் நான் ஸ்கூலுக்கு போவேன்.
சரி சரி, ஒரு வாரம் போ, சண்டே போய் வாங்கிட்டு வரலாம்.
ஐ ஜாலி.
இங்க பாத்தியா, புது பேகு, புது வாட்டர் can, புது லஞ்ச் பாக்ஸு, லஞ்ச் பேக் எல்லாம் எனக்கிட்ட இருக்கு. பாத்தியா, உனக்கிட்ட இருக்கா?
எங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், அவரு சண்டே வாங்கி தர்றேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வாரம் நானும் புதுசா எடுத்துன்னு வருவேனே.
ஏ ரியா, நேத்து நான் வரல, புக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களா? அதெல்லாம் நேத்தே கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கு டைம் டேபிளும் கொடுத்துருவாங்க, எந்தெந்த பீரியடு என்னென்ன கிளாஸ்ன்றது.
ஏ, இந்த லாஸ்ட் பீரியட் யாரும் வரல, பிடி பீரியட் விட்டாங்கன்னா அவன் நல்லா இருக்கும், ஜாலியா விளையாடிட்டு போகலாம்.
ஆமா, நமக்கு தான் இன்னும் டைம் டேபிள் போடல இல்ல சார், இன்னும் யாரும் வரல இல்ல, அதனால விட்டாலும் விடுவாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எந்திரிச்சு லைனா கிரவுண்டுக்கு வாங்க.
ஐயா ஜாலி.
ஐயா ஜாலி, நீ சொன்ன மாதிரியே பிடி பீரியட் விட்டாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் சண்டை போடாம ஒழுங்கா விளையாடணும், சரியா?
அப்பா, நாளைக்கு சண்டே, எனக்கு புதுசா பேகு, வாட்டர் பாட்டிலு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, நாளைக்கு கூட்டிட்டு போய் வாங்கி கொடுங்க.
ம் சரி சரி, அது நாளைக்கு பாத்துக்கலாம். இன்னைக்கு போய் படிச்சுட்டு தூங்கு போ. ஏய், எல்லாம் வாங்கியாச்சு. பேக் ஒன்று தான், இதையும் பார்த்து எது வேணுமோ வாங்கிக்கோ.
அப்பா, எனக்கு ஸ்பைடர்மேன் படம் போட்ட பேகு தான் வேணும்.
ஆ சரி, அதைத்தான் எங்க இருக்குன்னு பார்த்து எடுத்துக்கோ.
அப்பா, அது எங்க இருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
என்னங்க, போனதெல்லாம் ஆச்சா? பேகு, வாட்டர் பாட்டில் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆ, எல்லாம் வாங்கியாச்சு. ஒரு வேளையா பர்ஸு காலி ஆயிடுச்சு.
என்ன கண்ணா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ஆமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.